யாருடைய குழந்தைன்றது முக்கியம் இல்லை, யாருடையதாக இருந்தாலும் குழந்தைதான் அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி அம்மா என்ற சொல்லுக்கு இலக்கணம் என்னன்றத எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம இன்றைக்கு பேசணும். பல்கலைக்கழகத்துல கற்கக்கூடிய ஒரு மாணவி அம்மாண்டா இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு இலக்கணத்தையே படிப்பிச்சு தந்திருக்கிறாங்க. இந்த படிப்பினை எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்களா இருந்தா உங்களுக்கு தெரியும். கதிர்காமத்துல இருந்து குருநாகலைக்கு போன பஸ் வந்துட்டு நுவரெலியா ரூட் வழியாக வந்துச்சு. அந்த வந்த பஸ் வந்துட்டு கெரண்டியல் என்ற இடத்துல பிறண்டு விழுந்துச்சு. அப்படி பிறண்டு விழுற சந்தர்ப்பத்துல ஒரு கை உடைஞ்சி துண்டா போயிட்டுது, ஒரு கை உடைஞ்சி துண்டா போயிட்டுது. மற்றது தலை வந்து நசுங்கி போன மாதிரியே கிடக்குது, விளங்கிட்டா? தலை வந்து மடிஞ்சு போய் கிடக்குது. இந்த சந்தர்ப்பத்துல 6 மாத குழந்தை உண்டு இருந்திருக்குது. அந்த குழந்தையை விட்டா கீழே விழுந்துரும் அப்படின்றதுக்காக வேண்டி அந்த மத்த கையால தலை கூனி போய் இருந்தாலும் அந்த கையால அணைச்சு பிடிச்சி அந்த குழந்தையை காப்பாத்தி ஒரு சாதனை படைச்ச ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே அம்மான்னு சொன்னா அந்த அந்த விஷயத்தை நாங்க சொல்லலாம். அந்த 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 6 மாத குழந்தை அம்மா யாருன்னு தெரியாது, விளங்கிட்டா? இது இந்த குழந்தை யாருடைய குழந்தைன்னு தெரியாது, அப்பா யாருன்னு தெரியாது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த குழந்தையை நாங்க காப்பாத்தணும்ன்ற நோக்கத்தோட பிடிச்சு கொண்டிருந்தாங்களே, தன்னை வயிற்றுல இருந்து பெற்றெடுத்தா மட்டும்தான் அம்மா அப்படின்றது கிடையாது. எந்த குழந்தைக்கு அந்த பாசம் வருதோ, அந்த அந்த அன்பு வருதோ, அந்த பாசம் அந்த நெருக்கம் வருதோ, அந்த நெருக்கம் உடையதுதான், அதுதான் அம்மான்னு சொல்லி, விளங்கிட்டா? இப்போ ஒரு அம்மாவாக இருந்து அவங்க அம்மாவா இல்லாட்டியும், அவங்க திருமணம் செய்யாட்டியும், அவங்க பல்கலைக்கழகத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாணவியாக இருந்து கொண்டும் அந்த குழந்தையை அரவணைச்சு கொண்டாங்களே, அந்த குழந்தையை காப்பாற்றணும்ன்ற எண்ணத்தோட அந்த குழந்தையை பாதுகாத்தாங்களே, அவதான் அந்த இடத்துலதான் அம்மான்னு இருக்கிறாங்க. அம்மாக்குரிய இலக்கணத்தை இதை விட ஒரு இலகுவான முறையில விளங்கப்படுத்துறது இயலாம இருக்கும். எனவே இந்த பஸ்ஸுடைய கதை எல்லோருக்குமே தெரியும். 22 பேரை பழி வாங்கின பஸ் அப்படின்றது விஷயம் தான் தெரியும். அந்த பஸ்ஸுக்குள்ள நடந்த வரலாறுகளை நாங்க பார்த்தோமாக இருந்தால், அவர்களுடைய வாழ்க்கையை நாங்க எடுத்து பார்த்தோமாக இருந்தால் அது வித்தியாசமான முறையில் இருக்குது. எது எவ்வாறாக இருந்தாலும் அந்த பஸ் டிரைவருடைய மனைவி சொல்றாங்க என்னன்னு சொன்னா, சம்பளம் எடுத்துக்கொண்டு வாரணுன்னு நீங்க போனீங்க, சம்பளம் எடுத்துக்கொண்டு வாரணுன்னு போன நீங்க என்னையும் என்னுடைய குழந்தையையும் தனியா நீங்க ஒரேடியா போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த மன கஷ்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பத்திரிகைகள்ல எழுதியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது கவலையாக இருந்துச்சு. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த இடத்துல சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா, பஸ்ல வந்துட்டு ஏதோ ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை இருந்திருக்குது, அதாவது ரிப்பேர் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல சொல்லப்படுறாங்க என்னன்னு சொன்னால், பஸ் கண்டக்டர் பஸ் டிரைவருக்கு வந்துட்டு தூக்கம் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த பஸ்ல பயணிச்ச ஒருத்தர் சொல்றாரு, கொஞ்சம் ஸ்பீடா வந்துச்சுதான், பிரேக் அடிக்கும் போது இடது பக்கம் கிழிஞ்சதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப வேகமா வந்தன்ற கதையும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் அந்த அந்த பஸ்ஸுக்குள்ள பயணிச்ச முன்னாள் படை வீரர் ஒருத்தரும் பயணிச்சிருக்கிறாரு. அந்த படை வீரர் நிஷாந்த சமந்த என்ற பேர், சமந்தன்னு சொல்லக்கூடிய ஒரு படை வீரர் ஒருத்தரும் அதுக்குள்ள பயணிச்சிருக்கிறாரு. அவங்களோட மனைவி சொல்றாங்க என்னன்னு சொன்னால், அவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் மனைவியும் இருந்து சொல்றாங்க என்னன்னு சொன்னால், யுத்தத்தின் போது யமனிடம் மாட்டிக்கொள்ளாத சமந்த பஸ்ல வந்த யமனுக்கிட்ட மாட்டிக்கொண்டு. இப்ப யுத்த சந்தர்ப்பத்துல சாகல, யுத்த சந்தர்ப்பத்துல யுத்தத்தின் மூலமாக சாகல, வெடி குண்டுபட்டு சாகல, அப்படி சாகாதவர் பஸ்ல போயிட்டு இறந்து போயிட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த விஷயத்தை நாங்க பார்க்கும்போது சும்மா யோசிச்சு பாத்தீங்களா, இதாலதான் சாவு வரும், கத்தி சண்டை நடக்குது கத்தியால தான் சாவு வரும்னு சொல்லுவாங்க, ஆயுதம் தூக்குனதுக்கு ஆயுதத்தால தான் சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆயுதம் தூக்கி இருந்தாலும் விதி இருக்கு தானே, விதி எப்படி விளையாடுதுன்னு பாத்தீங்க, பஸ்ல போய் தான் அவருடைய சாவு இருந்திருக்குது. எனவே இந்த மாதிரி இந்த விஷயங்கள் நடந்திருக்குது. பாராட்ட வேண்டிய ஒருத்தர் யாருன்னு சொன்னா நிஷானி என்று அந்த மாணவியை நாங்க பாராட்டியாகணும். பல்கலைக்கழகத்துல கற்கக்கூடிய மாணவி ஒரு அம்மாவாக இருந்த அந்த குழந்தையை காப்பாத்தி இருக்கிறாங்க. பிறகு பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. என்னன்னு சொன்னா அம்மா இறந்துட்டாங்க, பஸ்ல வரும்போது பஸ்லயே உயிரிழந்துட்டாங்க. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இப்போ அந்த குழந்தை ஒரு காலத்துல வளர்ந்து பெரிய ஆள் ஆகினதுக்கு பின்னால அவங்க சொல்லுவாங்க என்னது, என்னுடைய அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தன்னுடைய வயிற்றுல பெராட்டியும் இவங்க தான் என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லி ஆடம்பரமா சொல்லக்கூடிய ஒரு நிலைமை உண்டு அந்த அந்த மாணவி உருவாக்கி இருக்கிறாங்க. அம்மாவுக்கு இலக்கணத்தை படிச்சு தந்திருக்கிறாங்க. எனவே மக்களை, இலங்கையில் இருக்கக்கூடிய ஜாதி மதம் மொழி இனம் இதெல்லாம் தாண்டி ஒரு அன்புன்றது ஒன்று இருக்கு தானே, அந்த அன்பு எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம், பாசம்ன்றது எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயம், நம்பிக்கை எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். அந்த நம்பிக்கையில கலப்படம் செய்ய முடியாது, அன்புல கலப்படம் செய்ய முடியாது. சிலர் இப்பவும் அன்புல கலப்படம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மையான அன்பு பாசம் அப்படின்றத இந்த இடத்துல விளங்கப்படுத்திருக்கு. தன்னை கையை உடைஞ்சு போய் இருந்தும் ஒரு கையால பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க அந்த குழந்தைகளை. அதைத்தான் நாங்க செய்யணும். இதுக்காக வேண்டி பிரதமர் போயிட்டு என்ன செய்திருக்கிறாங்க, அவங்கள சந்திச்சு கதைச்சிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிற விஷயங்கள் போட்டோவாக வந்துருச்சு. அந்த போட்டோவை நீங்க பார்க்கலாம். அந்த குழந்தை வந்து சிகிச்சை பெறுற ஒரு விஷயத்தை நான் போட்டோவில் காட்டுறேன், அந்த போட்டோவை நீங்க பார்த்துக்கொள்ளலாம். அதே போன்று அந்த கையுடைஞ்ச அந்த நிஷானின்னு சொல்லக்கூடிய அந்த மாணவி அவங்களும் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற விஷயத்தை உங்களோட போட்டோவில் நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பாருங்க, இதுதான் அன்பு பாசம் அப்படின்னு சொல்லி நாமளும் இந்த அன்பு பாசத்தோட எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்ளும். தொடர்ந்தும் இவ்வாறான ஆக்சிடென்ட்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. அதனாலதான் நாம வளமையா சொல்றது, ஒரு பஸ் டிரைவர் என்ன செய்யணும்னு சொன்னா கவனமாக போகணும். நமக்கு பின்னால ஒரு கூட்டம் வருதுன்னு போடணும். இந்த ஸ்டேரிங் வீல கையில பிடிச்ச உடனே நாங்க படம் காட்டணும், ஷோ காட்டணும்ன்றதுக்காக வேண்டி ஓடுறது, ரேஸ் ஓடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கொள்ளக்கூடாது. போதையில வண்டி ஓட்டக்கூடாது. ஒருத்தரை முந்தி போகணும்ன்ற எண்ணத்தோட போகக்கூடாது. நம்ம இவங்க எல்லோரையும் கொண்டு போயிட்டு பாதுகாப்பா போய் சேர்க்கணும்ன்ற நோக்கத்தோட நாங்க வாகனம் ஓட்டணும்னு சொல்லி பல வீடியோக்கள் நாங்க சொல்லியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் நீங்க பாத்தீங்களா இருந்தா நேற்று இரவு, அதாவது இரவு ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. இந்த பஸ் ஆக்சிடென்ட் குருநாகல கல்கமு என்ற இடத்துல இருந்து இந்த பஸ் பயணிச்சிருக்குது. இந்த பஸ் பயணிக்கும் போது எதுக்காக பயணிச்சிருக்கு தெரியுமா? இப்ப வெசாக் டைம் தெரியும் தானே எல்லாருக்கும், வெசாக் டைம். இப்ப தொரன் கட்டியிருப்பாங்க. தொரன் சொன்னா லைட் எல்லாம் போட்டு ஒரு இதொண்டே கட்டி வச்சிருப்பாங்க. அந்த இதெல்லாம் பாக்குறதுக்கு போவாங்க. தன்சலை கொடுப்பாங்க. தன்சலை கொடுக்கும்போது அந்த சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்காக வேண்டி அந்த அந்த அதை கொண்டாடுறதுக்காக வேண்டி போறதுக்காக வேண்டி 38 பேர் இந்த பஸ்ல பயணிச்சிருக்கிறாங்க. அந்த 38 பேர் பயணிச்ச சந்தர்ப்பத்துல 37 பேருக்கும் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகிட்டது. அதாவது இவருக்கு கண்ட்ரோல் பண்ண இயலாம பஸ் தடம் புரண்டு இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இவங்களை வந்துட்டு கண்டி ஹாரிஸ் பத்து அப்படின்ற ஹாஸ்பிட்டல்கள்ல இவங்களை சேர்த்திருக்கிறாங்க. இந்த காயமுற்றவர்களை சேர்த்திருக்கிறாங்க. பெரிய பெரிய காயம் இல்லாம விட்டாலும் எல்லோருக்கும் காயம் அடைஞ்சிருக்கிறது.
முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே நாம எல்லோரும் எத்தனையோ ஆக்சிடென்ட்களை பார்க்கிறோம், எத்தனையோ விஷயங்களை கேட்கிறோம் காதால். அப்ப அதனால நாம கவனமாக போக வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது தானே. ஆகவே டிரைவர்மாருக்கு இன்னும் இன்னும் கேட்டுக்கொள்ற விஷயம், கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிச்சு கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றேன். இவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை செய்திகள்ல பார்த்தும் எதையுமே கண்டுகொள்ளாத ஒரு விஷயம் உண்டு. நேற்று இன்னொரு இடத்துல நடந்திருக்குது. என்ன எங்க தெரியுமா? பண்டாரகமையில போதையோட பஸ் ஓட்டி அவரை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அதுதான் சொல்றேன், நம்மட மக்கள் எவ்வளவுதான் படிப்பினைகளை ஒரு காரணமாக, காட்சியாக, செய்தியாக, எழுத்தாக, புத்தகமாக எப்படித்தான் சொன்னாலும் சில திருந்தாத ஜென்மங்கள் ஒரு இருக்குது. அந்த ஜென்மங்கள் திருந்தவே திருந்தாது. நேத்து போதையோட போயிட்டு அவங்களை அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம வளமையா சொல்றதுதான், யாரு தவறு செய்தாலும் அந்த தவறை நாங்க சுட்டி காட்டுவோம், யாரு நலவு செய்தாலும் அதை நாங்க பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அனுரகுமார திசாநாயக்க அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுடைய ஆட்சி பிடிக்கும், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் நிறைய பிடிக்கும். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இவங்க கொண்டு வந்த கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி எதற்காகன்னு சொன்னா அதிகமான ஆக்சிடென்ட்களை தடுக்கணும், இந்த ஆக்சிடென்ட் மூலமாக உயிரிழப்புகளை தடுக்கணும்ன்றதுக்காகத்தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள ஒரு பஸ் புரளுவதாக இருந்தா, அந்த புரளக்கூடிய இடங்கள்ல என்ன செய்யணும், அந்த பாதுகாப்பு வேலி அமைச்சிருக்கும். அப்படியா அந்த பாதுகாப்பு வேலி கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள இருந்திருக்கும். அப்ப அதை அமைக்காம விட்டது யாருடைய குற்றம்? இந்த அரசாங்கத்தினுடைய குற்றம். இந்த அரசாங்கம் செய்த ஒரு தவறு. இப்ப வந்திருந்தாலும் இதை இந்த வேலை தொடர்களை ஆரம்பிச்சிருக்கணும். இப்ப நுவரெலியா, கண்டி, அந்த பக்கம் அதிகமாக வேற வேற இடங்கள்ல இருந்து சுற்றுலாக்காக வேண்டி போறவங்க இருக்கிறாங்க, அதை சுத்தி பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி போறவங்க இருப்பாங்க, பயணிக்கிறதுக்காக போறவங்க இருப்பாங்க, வணக்க ஸ்தலங்களுக்கு போறவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த பஸ்ஸுகள் சைடாகி ஒருவேளை 2 பஸ் வந்தா கூட சைடாகிற சந்தர்ப்பத்துல இருட்டுக்குள்ள ஒண்ணு விளங்காது, பனிமூட்டம், பனியா இருக்கும்போது வெள்ளையா இருக்கும், எதுவுமே தெரியாது. அந்த சந்தர்ப்பத்துல பள்ளமா படுகுழியான்னு கூட சில சந்தர்ப்பங்கள்ல விளங்காது. அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்துல ஒரு ஃபொக் லைட் ஒன்றை பூட்டிட்டு போவோம், அந்த டைமுக்கு பயன்படுத்துவோம்னு சொல்லி போன அந்த லைட்டை கலட்டினாங்க போலி. இல்லைங்க சார்? அந்த லைட் இருந்தா கூட என்ன செய்யலாம், பார்த்து கொள்ளலாம், ஏன்னா இப்படி ஒன்று இருக்குது அப்படின்றத விலகி கொள்ளலாம். எல்லா சந்தர்ப்பத்திலையும் போட்டு போக தேவையில்ல. பப்ளிக்கான இடங்கள்ல, வாகனம் வர இடங்கள்ல இல்ல, வராத இடங்கள் இருக்குது, யானை வரக்கூடிய இடங்கள் இருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்யலாம், ஒரு லைட்டை போடுறதுக்கு அனுமதி கொடுக்கணும், அரசாங்கம் இதை கொடுக்கணும். இது அப்போ ஒரு பனிமூட்டமான இடங்கள்ல பனி அதிகமா இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதிகமான லைட் தேவைப்படும். அந்த டைம்ல அந்த லைட் போடுறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கணும். அதெல்லாம் போலீஸ்காரவங்க கலட்டி ஸ்டிக்கரை கலட்டினாங்க, சன்வைசரை கலட்டினாங்க, வாகனத்துக்கு ஒவ்வொருத்தன் அலங்கரிச்சிருக்கக்கூடிய அலங்கார பொருட்களையும் ஸ்டிக்கரையும் மட்டும்தான் கலட்டினாங்களோ தவிர இந்த ஆக்சிடென்ட் நடக்காம இருக்கிறதுக்கு, உயிர்கள் போகாம இருக்கிறதுக்காக வேண்டி என்னத்தை செய்தாங்க? என்னுடைய கேள்வி இது. சரியா? அரசாங்கம் நல்ல அரசாங்கம் தான், ஆனா அரசாங்கம் செய்த பிழை இந்த இடத்துல விளங்கிட்டா? போலீஸ்காரர்கள் ஸ்டிக்கரையும் அந்த பஃபரையும் அதையும் இதையும் தான் கலட்டினாங்களோ தவிர இந்த உயிர் போகாம இருக்கிறதுக்காக வேண்டி இந்த வேலிகள் அமைக்கிறதுக்கு பாடுபட்டாங்களா? அப்படி இல்ல இந்த மாதிரியான இடங்கள்ல இவங்களுக்கு இந்த லைட் தேவை அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. லைட் இருந்தா கூட இந்த லைட்டை கழட்டு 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 கழட்டு, இது கம்பெனியால வந்த லைட் இல்லை, இது வாகனத்தோட வந்த லைட் இல்லை, வாகனத்தோட வந்த லைட் மட்டும் தான் பூட்டணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு தடக்கொலையை கொடுத்தாங்க, எவ்வளவு காசை பறிச்சாங்க, எவ்வளவு மக்களுடைய மனசை உடைச்சாங்க. உடைச்சாங்களா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? ஆட்டோக்காராக்களும் தான் போவாங்க. இப்ப இந்த ஹபர்ன ஏரியா, அந்த தம்புள்ளை கொஞ்சம் இங்கால இருக்கிற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஏரியாக்கள் இருக்குது, சில காடான பிரதேசங்கள் இருக்குது. அந்த மாதிரியான இடங்கள்ல போகும்போது யானை தொல்லை இருக்குது. ரோட்ல யானை வருது, 20-25 யானை கிட்ட இப்ப அதிகமா யானைகள் தெரியுது. அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்துல தூரத்துல அந்த கருப்பா இருக்கும்போது யானை விளங்காது. அப்ப அந்த டைமுக்கு ஒரு பெரிய லைட் ஒன்று இருந்தா வாகனம் வரும்போது ஆஃப் பண்ணிட்டு போகட்டும். அப்படி வாகனம் வரும்போது போட்டு வந்தா நீங்க எழுதி கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா மத்த சந்தர்ப்பத்துல லைட் இருக்குன்றதுக்காக வேண்டி அது போடாம இருந்தாலும் அது இருக்குன்றதுக்காக வேண்டி அதுக்காக வேண்டி எழுதுறது, அதை உடைக்கிறது, அதை கலட்ட வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்தீங்களே நீங்க. அந்த வேலைகளை தவிர்த்து மக்களுக்காக வேண்டி அந்த இது நடக்காம இருக்கிறதுக்காக வேண்டி கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள அந்த நிகழ்ச்சிக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன்.